இருக்கக்கூடிய இந்த வெள்ளாரப்பன் என்ற முத்தைய ஐயனாரும் அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு கள்ளிசேரி காளிமுனி ஐயா சோன சமயன் விளாக்கத்தில் இருக்கக்கூடிய நிறகுலத்து ஐயனார் பிள்ளத்தி திருக்காமூர்த்தி ஐயனார்லாம் இங்கே தத்துருவமாக சாமி இருக்கா. ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம் பழைய கிழமைங்க உள்ள காலத்தில் கட்டி காத்த மேலப்புடாறு சாமியெல்லாம் வீரம் குறையாமல் இருக்கா. மனுஷனுக்கு மனுஷன் வாழ்க்கையில் போறாம அடைஞ்சு செய்வனை வச்சேன். இப்போ ஒரு ஊர் நல்லா இருக்குது, அது என்ன காரணம்னு பார்த்துப்புட்டு அங்கே அந்த சாமி தாண்டா காரணம், அவங்க நல்லா இருக்கிறதுக்குன்னு சாமியை மறித்து கட்டுறேன். இப்போ நிறையா ஊர்களில் இப்போ நம்ம சாமியெல்லாம் மணியை காணோம். என்னப்பா? ஆனால் எல்லாத்தையும் உடைக்குது இந்த சாமி.
பிளட்டி ராஸ்கல் மணியே கலவண்டு போயிட்டாங்களா அவங்க?
கலவண்டன் பேரே மணிதான்டா. ஹலோ ஹலோ, சாமி அப்படி தத்துருவமாக இங்கே வரணும். வீரம் இருக்கிற ஊர்ல, சக்தி இருக்கிற ஊர்ல தான் வரும். சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு ஜட பரசிவர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமைய கட்டி காத்த கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் மேலப்பிடாறு கிராமத்துல இருக்கக்கூடிய என் பொல்லாத முத்தனாயா என் கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ கொஞ்ச நேரம் மகுடி போட்டு விளையாட எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரை என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவில் நீ தரும முனின்னு பேர் வாங்குறவனப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாலை எங்கு போட்டா என் பொல்லாத தருமமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்துல இந்த மேலப்புடார் கிராமத்துல எப்படி நம்மளை வளர்த்தாங்க, எப்படி ஆளாக்குனாங்க, எப்படி இந்த சாமியெல்லாம் கண்டெடுத்தாங்க. இப்போ உள்ள சந்ததிக்கெல்லாம் அது தெரியுமா? தெரியாது. குடிக்க உரலில்லே மேலப்புடார் கிராமத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே. முப்பாட்டெங்காலத்துல கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடியாக்குறேன், பங்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்கே இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரும். சிவகங்கை மாவட்டத்தில் 12 வருஷம் பாராமலையில்லே சிவகங்கை நாடு பஞ்சம் போகுது.
அப்ப மேலப்பிடாவில் நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், கூப்பிடுங்க முத்தையா ஐயனாரே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டா தலைய குலுக்கி ஆடையில மேலப்புடா ஒரு கிராமத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலிக்கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நலையில மேலப்புடா ஒரு கொலக்கட்டைப்பட்டி கிராமம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிடையில ஆதி நலையில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த மேலப்புடாவில் இருக்க ஐயனாருக்கும் இங்க இருக்க முனியனுக்கும் கருப்பனுக்கும் காளிக்கும் நம்ம கிளவி சொன்னுச்சான், நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் நம்ம சாமிக்கு மணியும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டியாய் அங்க கனத்த வார ஏத்தி ஐயனாருக்கு வளர்த்த காரி மாட ரெண்ட பூட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம்மா அங்க தாளம்பு வாசத்துக்கும் தள்ளாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரும் வாசத்துக்கும் அன்னக்கல்லு வீதிக்கும் ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் தேரி முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்ட பூட்டிய மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு,
எந்திரா.
நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய மேலப்புடால உள்ள முத்தையா ஐயனார காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். மேலாப்புடாவுல உள்ள சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாத. வீரம் பத்தலே முப்பாட்டே அந்த சாமி மேலாப்புடாவுல வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா? 1000 பாட்டுல சாராயம்
அப்படியாப்பா?
எப்ப 1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயம் என் சீமான் பாண்டிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. புறப்போதுடுதா முத்தையா செங்குதிரை, என் முத்தையா செங்குதிரை புறப்பட நேரமாச்சி. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயாய் நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா. அட பொல்லாத உடமரமா இன்னைக்கு முள்ளு சத்தம் கேக்குதுடா. புறப்பட்டாண்டா மேலாப்புடாரு கிராமத்துக்கு கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. முன்னாடி ஊத்து தண்ணி என்ன வத்தல என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச சிங்கார மகனை காணாமுடாய். அட ஒத்த காலு சப்பானிட்டா, அட ஒரு காலு நொண்டியா இன்னைக்கு ஊத்தாங்கரைய விட்டு கிளம்புதுடா காளிமுனி ஐயா. அந்த 18 லாடர்களையும் படிக்கட்டாக்குறது உண்மையானா இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியணும். என் 18ஆம் படி பெரிய கருப்பு உங்காலுக்கு சலங்கையிட்டு என் பொல்லாத கருப்பையா இடமணி மேமாட்டி. தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாஞ்சாடும் பிச்ச ரூபா ஓ பிச்ச ரூபா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பை வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புடிய ரூபா என் விளையாடும் உன் பிச்ச ரூபா. ஐயனாரட்டா கொஞ்ச நேரம் விளையாடு. இந்த வெள்ளாரப்பா இந்த மேலாப்புடவர் ஐயனாரு அந்த கோலக்காட்டுப்பட்டி கிராமத்துல இருந்து இங்க வந்து நீ ஆடின சாமி அது உண்மையானா என் ஐயனாரோட மகிமைய நாட்டு மக்கள் அறியணும்டா. கொஞ்ச நேரம் விளையாடுறா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல புடிய ரோபா சாமி புடிய ரோபா ஆர்ப்பரிக்கும் வீச்ச ரோபா ஐயனார் வீச்ச ரோபா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
அடந்த நல்ல அழகு மலை சாமி அழகு மலை குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான். ஒச்சமுள்ளா கருங்கடாயா உனக்கு கருங்கடாயா டேய்.
ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு இறங்கி வாடா.
அட களிசரி கம்மாய விட்டு புறப்படுதுடா காளி முனி எனக்கு காணாமுடோய்.
கருப்பு
தாங்கர உடமரமா என் நிறகுலத்து ஐயனாரு, அந்த திருக்காமூர்த்தி ஐயனாரு, மொட்டக்கோர முனி ஐயா, தல்லாகுல முனியாண்டி கொஞ்ச நாள் விளையாடுறாடா. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எரு கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா உன் சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எரு கிளம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஏ ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஏ மலையா மலையழகே மாமதுர கல்லழகே,
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே,
சிலையாக நின்ற கருப்பு சீறி பாயிராண்டா மேலாப்புடார் கிராமத்துல. சிலையாக எந்த முன்னே சீறி பாயிராண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு.
தாராண்டா தங்க கருப்பு கருப்பு.